ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைப்பதை எதிர்த்து கிராம மக்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம். 100 நாள் வேலை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் பறிபோகும் அபாயம் இருப்பதாக புகார். வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை அரசிடமே ஒப்படைக்க உள்ளதாக எச்சரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மல்லியங்குப்பம் ஊராட்சியில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சியில் காய்கறி, கீரை வகைகள், மலர் போன்ற பருவத்திற்கேற்ப பயிர்களை பயிரிட்டு சிறு குறு விவசாயிகள் அதிக அளவில் வாழ்ந்து வருகின்றனர். நேற்று தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு ஊராட்சிகளை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியுடன் இணைத்து அரசு அறிவிப்பு வெளியிட்டது. சோழவரம் வட்டார வளர்ச்சி அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள மல்லியங்குப்பம் ஊராட்சியை அருகே அமைந்துள்ள ஆரணி பேரூராட்சியுடன் இணைக்க நேற்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மல்லியங்குப்பம் கிராம மக்கள் 200க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டம் காரணமாக புதுவாயில் பெரியபாளையம் சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் Uthukottai DSP Shanthi, Periyapalayam police inspector Padmashri ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து மறியலை கைவிட்டு சாலையின் ஓரத்தில் அமைந்து கருப்பு கொடியேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாங்களது கிராம ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைப்பதால் 100 நாள் வேலை திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் பறிபோகும் அபாயம் இருப்பதாக புகார் தெரிவித்தனர். 100 நாள் வேலை திட்டத்தை மட்டுமே நம்பி கிராமத்தில் சுமார் 400க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருவதாகவும், திட்டம் பறிபோனால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் என தகவல் தெரிவித்தனர். மேலும் சிறு குறு விவசாயிகள் அதிக அளவில் உள்ள நிலையில் நகர்மயத்தால் பாதிப்புகள் அதிகரிக்கும் என குற்றம் சாட்டினர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த சோழவரம் பிடிஓ மாணிக்கமிடம் தாங்களது ஊராட்சியை தாங்களது கிராம சபை ஒப்புதல் இல்லாமல் பேரூராட்சியுடன் எப்படி இணைக்கலாம் என கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட சோழவரம் பிடிஓ மாணிக்கம் கோரிக்கைகள் தொடர்பாக மனு அளிக்குமாறு அதனை மாவட்ட ஆட்சியர், திட்ட இயக்குனர் உள்ளிட்டோரிடம் கலந்தாலோசித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனையடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
எதுக்கு வரானோ அப்பதான் இவனுங்க நான் 100 போன் அடிப்பானுங்க அவனுங்க.
மல்லியங்குப்பம் சிற்றூராட்சி எங்களுடைய ஊராட்சி. அந்த ஊராட்சியில் 100 நாள் வேலை திட்டம் போன்ற நல்ல திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாய குறு சிறு விவசாயிகள் நாங்கள் கீரை காய்கறிகளை பயிர் செய்து இந்த கிராமத்தில் வாழ்ந்து வருகிறோம். பேரூராட்சியோடு எங்களுக்கு இணைக்கும் பட்சத்தில் அந்த சிறு குறு விவசாயிகள் பாதிக்கக்கூடிய வாழ்வாதாரம் பாதிக்கும். 100 நாள் வேலை திட்டம் எங்கள் ஊராட்சியில் சுமார் 400 குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றன. அந்த வாழ்வாதாரம் பாதிக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மறியலை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு மறியல் செய்வது நோக்கம் அல்ல.
எங்களுக்கு எங்கள் வாழ்வாதாரம், எங்கள் கிராமத்தில் உள்ள இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வண்ணம் அரசு திட்டத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை. எங்களை தனிப்பட்ட முறையில் எங்கள் ஒரு ஊராட்சியை மட்டும் தனிப்பட்ட முறையில் இணைத்ததை மட்டும்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆதலால் எங்கள் ஆர்ப்பாட்டம் மேலும் மேலும் தொடரும். நாங்கள் நாளை அனைத்து வாக்காளர் அடையாள அட்டையை திரும்ப அரசாங்கத்திற்கு ஒப்படைக்க பட்சத்தில் ஒப்படைப்போம். அரசு வழங்கக்கூடிய பொங்கல் திட்டத்தை நாங்கள் புறக்கணிப்போம். பொங்கல் நாளிலே எங்கள் ஊராட்சியில் கருப்பு கொடி அனைத்து வீடுகளிலும் பறக்க விட்டு கருப்பு பொங்கலாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
மல்லியங்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைக்கிறதுக்கு எங்க ஊர்ல யாருக்கும் விருப்பம் இல்லை. ஏன்னா எங்க ஊர்ல வந்து 100 நாள் வேலை திட்டம் இருக்கு. அந்த 100 நாள் வேலை திட்டத்தோட வச்சுதான் எங்க ஊரோட வாழ்வாதாரமே இருக்கு. எங்க ஊருடைய பெண்கள், முதியோர்கள் எல்லாம் அதை வச்சுதான் எல்லாருக்கும் வந்து பொழைப்பு. அதை நீக்கிறதுக்கு கிராம அரசாங்கமோ மாவட்ட நிர்வாகமோ அது எங்களுடைய கிராமோட ஒப்பீனியன் இல்லாத, பொதுமக்கள் ஒப்பீனியன் இல்லாத எங்க ஊராட்சியை தனிப்பட்ட மல்லிகுப்பம் ஊராட்சியை மட்டும் ஆரணி பேரூராட்சியை இணைப்பதற்கு எங்களுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. எங்களை எங்க கிராமமாவே எங்களை வாழ விடுங்க. எங்களுக்கு நகர வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லை. வணக்கம்.
Yeah.